Hello, Bluewing Travel Agency.
ஆமாம் சார், சொல்லுங்கள்.
Yeah, I would like to apply for a visa to Singapore.
Okay Okay sir, பேர் சொல்லுங்கள்.
Yeah, பேர் வந்து சரவணன், சரவணன் ஆதிமூலம். யா, ஒரு ஆள் தான். Business class, preferably business class.
Wait பண்ணுங்க சார், பார்த்துட்டு சொல்கிறேன்.
Okay, thank you. Show தாத்தா டக்கரில் இருக்காரா? தாத்தா
டேய் குட்டி, என்னையா என்னை யாரும் ஏமாற்ற முடியாது.
தாத்தா சரி.
அது என்ன பின்னாடி மறைச்சி வச்சிருக்க?
ஓ, ஒன்றும் இல்லையே.
ஏய் ஏய், நான் உன் அப்பனுக்கே அப்பன்டா, மரியாதையா எடுத்து கொடு.
ம் ம் ம்
என்னத்தை ஒளிச்சு வச்சிருக்க?
என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? டாக்டர் சுகர் மாத்திரையோட சேர்த்து தூக்க மாத்திரையும் கொடுத்துட்டாரோ? வாயெல்லாம் குளறுதே.
மாத்திரையா? எவனுக்குடா வேணும் மாத்திரை? ஏன்டா பேச்ச மாத்திரை? என் அஸ்திவாரம் ஸ்ட்ராங் ரொம்ப. நான் எந்த மாத்திரையும் மருந்து இல்லாம நூறு வருஷம் வாழ்வேண்டா.
ம்,
முக்கா கிணறு தாண்டியாச்சு, இன்னும் கா கிணறு தான். நான் அதையும் தாண்டிடுவேன்.
இல்லையே, உங்களை பார்த்தா குடிச்சிருக்கிற மாதிரியே தெரியுதே.
ஏய் வாய் பத்திரா, யாரா குடிச்சா? சத்தம் போட்டு சொல்லாத.
யோ, நீ முதல்ல கத்தாமரியா.
என்னடா தாத்தாக்கு மரியாதை குறைஞ்சிக்கிட்டே போகுது.
பின்ன உடம்பு முழுக்க சுகரை வச்சுக்கிட்டு இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கியே,
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான், என்னை பார்த்தான். அவனை சந்தோஷமாக்கணும்னு நினச்சேன். அவன் என்ன சந்தோஷப்படுத்தினா, நானும் தெரியாமல் கொஞ்சமாக தாண்டா சாப்பிட்டேன்.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவ? கொஞ்ச நாளைக்கு முன்னால தானே நடு தெருவில் தலை சுத்தி குப்புற விழுந்து கிடந்த. இப்போ எங்கேயோ போய் தண்ணியை போட்டு வந்திருக்க. ஏதாவது ஆக போது பாரேன்.
ஆனா ஆயிடுச்சு போகுதுடா. வாழ்க்கையில் நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்டா. வீடு, வாசல், பங்களா, தோட்டம், துறவு, இப்படி எல்லாம் பார்த்துட்டேன்டா. இவ்வளோ சந்தோஷமா நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்டா.
இதுக்கு மேல வேற என்னடா வேணும் பேராண்டி?
ம், இப்போ அப்பா வந்து என்ன பண்ண போறாருன்னு பாரேன்.
உங்க அப்பனா அவன் யாரா என்ன கேள்வி கேட்கறதுக்கு? ஏன் அவன் குடிக்கிறது இல்லையா?
அப்பா குடிப்பாரா?
குடிப்பானாவா? அவன் முடா குடிகாரன்டா. பத்தாவது படிக்கும் போதே சாராயம் குடிச்சிட்டு வந்து சத்தம் இல்லாம படுத்து கிடப்பான்.
ஓ.
உங்க ஆச்சி இருக்காளே, எனக்கு தெரியாம அவனை கொல்லப்புறத்துல வச்சு குளிப்பாட்டிக்கிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் நான் சாராயம் குடிக்க அந்த கடைக்கு போகும்போது அந்த கடைக்காரன் சொன்னான், இப்போ தான் உன் மகன் கடைக்கு வந்து குடிச்சிட்டு போகிறான், நீங்கள் ஏன் லேட்டாக வர்றீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா வந்து குடிக்கக்கூடாதான்னு கடைக்காரன் துக்கம் விசாரிக்கிறான். அப்போ எனக்கு வந்துச்சே கோபம்.
ம்.
நேராக வீட்டுக்கு வந்தேன். அவனை பிடிச்சி வெளு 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 வெளுன்னு வெளுத்தேன்.
ஓ.
ஆனால் இன்னைக்கு அவன் மரம் மாதிரி வளர்ந்துட்டான். ஏதாவது தப்பாக பேசி பயப்புள்ள என்ன அடிச்சிருவான்னு பயமாக இருக்குடா. இப்போ அவன் ஊருக்குள்ள வர பெரிய மனுஷன்னு சொல்லி நடமாடிக்கிட்டு இருக்கான். என்னமோ ராபிச்சக்காரன் மாதிரி கருப்பு வேஷ்டியை கட்டிக்கிட்டு இந்த மந்திரிங்க வரும்போது கூட பத்து பேர் வராங்க, கருப்பு பேனு சட்டையெல்லாம் போட்டுட்டு தொங்கிட்டு வருவாங்கல்ல வண்டியில், அவங்கள மாதிரி ஆயிட்டான். இவன்லாம் ஊரில் பெரிய மனுஷனா?
தாத்தா, அவங்களெல்லாம் சாதாரணமாக நினைக்காத.
ஆ
அவங்கெல்லாம் பிளாக் கேட்ஸ். அவங்க தான் பெரிய பெரிய தலைவர்களுக்கே பாதுகாப்பு. ம், அந்த மாதிரி எங்கள் அப்பா இந்த ஊருக்கே பாதுகாப்பு.
வச்சேன்னா மண்ணாங்கட்டி பாதுகாப்பு. ஊருக்கு உங்கள் அப்பன் பாதுகாப்பு இல்லைடா, எங்கள் அப்பன் தான் பாதுகாப்பாக இருந்தார். அதுக்கப்புறம் நான் ஊருக்குள்ளே என்னால் முடிஞ்ச நல்லதெல்லாம் செஞ்சேன், செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த காலத்தில் எனக்கு நாதசுரம் மேளம் அடிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் ஊரோட கலந்து போயிருக்கேன். உங்கள் அப்பன் எங்கள் அப்பாவோட கண்காணிப்பிலே வளர்ந்ததுனால அவருக்கு இருந்த நீதி, நேர்மை, வீரம் எல்லாமே இவனுக்கும் வந்துருச்சு. எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் ஊருக்குள்ள பயலெல்லாம் ஏதாவது பிரச்சனைன்னா நேராக வந்து இவங்ககிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அப்பா திடீர்னு ஒரு பெரிய மனுஷன் ஆயிட்டான்.
ம்.
ஆனால் ஒரே ஒரு சின்ன விஷயம், அதில் தான் தப்பு பண்ணிட்டான். அது ஒரு சின்ன காதல் விஷயம்டா. அதனால் குத்து வெட்டுன்னு கொலையாகி இருபத்தஞ்சி வருஷமாக இந்த கோயிலை திறக்க முடியாமல் பண்ணிட்டான்.
ம்.
இப்போ நீ வந்த நேரம் நல்ல நேரம்னு நினைக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வருது. அதனால் நான் இப்போ சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு உங்கள் அப்பன் கூட உட்காந்து குடிக்கணும்னு எனக்கு ஒரு நாளும் ஆசை வந்ததில்லை. உங்க கூட உட்காந்து கம்பெனி கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப குடிக்கலாமா?
தாத்தா, உனக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, பேசாம போய் படு.
ஒன்று சொல்லிட்டு போகிறேன்டா என் தங்க குடமே, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்டா. நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குடா. இனிமேல் நம்ம நல்லது செய்கிறது மற்றவங்களுக்காக இருக்கணும். இப்போ நீ வந்ததுக்கப்புறம் எல்லாமே நல்லதாகவே இருக்குது குட்டி. ஏய், நீ தான் இந்த ஊருக்கு எல்லாத்தையும் நல்லதாக பார்த்து செய்யணும். இந்த பாரு, உங்கள் அப்பன் சரியான கோபதாவக்காரன், அவனை மாதிரி ஆகக்கூடாதுடா. இனிமே எவன் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்கணும். யார் விருப்பப்பட்டாலும் அவங்க ஆசை நியாயமாக இருந்தா அதை நீ தான் நிறைவேற்றி வைக்கணும்.
ம்
உன்னை பார்த்தா எங்கள் அப்பாவோட ஞாபகம் வருதுடா. அதனால தான்டா எங்கள் அப்பா பேர் சரவணன்னு சொல்லி உன்னை கூப்பிடாம குட்டி குட்டின்னு கூப்பிடுறேன். எல்லாம் நல்லா கரெக்டாக இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று, இனிமேல் கருப்பு சட்டை கருப்பு பேண்ட்டு போடாத. ஆ, தாத்தாவுக்கு ஒரு முத்தம் குடுறா.
ம் ஏய் ஐயோ, ஆ thanks.
Okay, இந்த சீன் ஓவர். சிகரெட் குடு.
தாத்தா, எனக்கு அந்த பழக்கமே இல்லையே.
டேய் டேய், நான் உங்கள் அப்பனுக்கு அப்பன், நீ குடிப்பேன்னு எனக்கு தெரியும்டா.
கரெக்டாக கண்டுபிடிக்கிறாரு. என்கிட்ட தான் இல்லைன்னு சொல்கிறேன்ல. நான் சொன்ன கேட்பியா கேட்க மாட்டியா?
நீ சொல்கிறத நான் கேட்கணும்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும்.
சரி, என்னது?
டேய், நான் இருக்கிற வரைக்கும் நீ என் கூடயே இருக்கணும்டா. எங்கேயும் போகாதடா என்னை விட்டுட்டு.
தாத்தா, என்ன தாத்தா பேசுறீங்க? இருப்பேன் தாத்தா.
சொல்றா சொல்றா, தாத்தா கூட சாகிற வரைக்கும் தாத்தா கூட இருப்பேல்ல?
ம், இருப்பேன் தாத்தா.
இருப்பேல்ல? நீ இருப்ப, நீ இருப்ப, இருப்ப. இது போதும், இது போதும், இது போதும்டா எனக்கு, இது போதும். சரி, நீ படுத்து தூங்கிக்கோ. ஆ, நானும் போய் தூங்குறேன்.
தாத்தா இங்கேயே படுங்க தாத்தா.
ஆ ம் ம் ஆ ஆ
ம், படுங்க, வாங்க படுங்க, இருங்க.
படி படிக்கட்டில் எப்படா ஏறி வர்றது? ஏன் சுற்றுற?
ம்,
ஆ ஆ.
ஓ hello,
sir, Blue Wings travel ஏஜென்சிலேருந்து பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுங்க.
சார், விசா கேட்டிருந்தீங்களே, எந்த டேட் எந்த டைமுக்கு சார் போடணும்?
ஆ இல்லை, இது இப்போ வேண்டாம், வேணும்னா நானே திரும்ப கூப்பிட்றேன்.
Okay sir, thank you.
Okay, thank you.
நான் ஏதோ குடிச்சிட்டு போதையிலெல்லாம் பேசுறேன்னு நினைக்காது. நான் போதையில் உரளுபவன் அல்ல. ம் as a matter of fact, குடிக்காம பேசுறவனை விட குடிச்சிட்டு பேசுறவன் தான் மனசுல இருக்கிறத உண்மையா பேசுவான்னு ஏதோ ஒரு அறிக்கையில சொல்லுது.
எந்த அறிக்கை மாப்பிள? நம்ம அன்னைக்கு ஒயின் ஷாப்ல எடுத்தோமே அதுவா?
அது அறிக்கையிலடா, நான் ஆராய்ச்சின்னு சொல்ல வந்தேன்டா, ஆராய்ச்சி. நான் இப்போ விஷயத்துக்கு வரேன். ஏதோ சொல்ல வந்தேன்ல, குடிக்காம பேசுறவனை விட குடிச்சிட்டு பேசுறவன் தான் உண்மை பேசுவான். என்ன கொஞ்சம் புரியாத மாதிரி பேசுவான், ஆனா புரிஞ்சுக்கிட்டே வையேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா? ம், அதுதான் இதை பத்தி பேசிடலான்னு வந்தேன். Because
ah
பாப்பா, சரவண வந்திருக்காரா?
இல்ல சித்தி. ஏன்?
குரலு கேட்டுச்சேமா.
இல்ல சித்தி.
என்னது அது?
என்ன என்ன?
இல்ல பாப்பா, மாப்பிள்ள குரலு கேட்ட மாதிரியே இருந்துச்சு எனக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
கேட்டுச்சே.
போங்க சித்தி, ஏதாவது கனவு கண்டுட்டு இங்க வந்து குரல் கேட்டுச்சு உருவம் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிக்கிட்டு.
சித்தி, சரண் வந்திருக்காரா?
ம்
அது மாப்பிள்ள குரல் இல்லப்பா, என் கற்பனை போல.
மா, எனக்கும் கேட்டுச்சுமா. அது உன் கற்பனைனா அது எங்களுக்கு எப்படி கேக்கும்? ஏதோ போன்ல இருந்து வந்த மாதிரி இருந்தது.
ஆ, நான் தான் சொன்னனே கேட்டுச்சு கேட்டுச்சுன்னு. பிரியா தான் என்னத்தையோ சொல்லி குழப்பி விட்டுட்டா.
ஏய், என்னது காட்டு?
நான் ஒன்றும் இல்லையே,
ஆ,
அக்கா, போன்ல இருந்து தான் சரவணன் மாமா வாய்ஸ் கேட்டுச்சு. காட்டுக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
காட்டு. என்ன வீடியோவா?
ம்
அக்கா, வீடியோவா?
அன்னைக்கு தாலி கட்டுற போட்டோ எடுத்த மாதிரி இன்னைக்கு வீடியோ தான் எடுத்திருக்கீங்களா?
டேய், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.
இல்லல்ல, அப்புறம் ஏன் மறைக்கிற? அதை காட்டு.
அதெல்லாம் காட்ட முடியாது போ.
அப்ப வீடியோ தான் இருக்கு. சித்தி அவளே ஒத்துக்கிட்டா பாருங்க.
சரி, ஆமா வீடியோ தான். இப்ப என்ன
அப்ப காட்டு.
சித்தி, அது என் பர்சனல்.
பர்சனலா?
பர்சனல் அப்படிலாம் இல்ல, ஆனா பர்சனல்.
பர்சனல் இல்லைன்னு சொல்ற, அப்ப காட்டு.
நான் தான் சொல்றேன் இல்ல பர்சனல்னு, அப்புறம் என்ன காட்டு காட்டு காட்டுன்னு சொல்லிக்கிட்டு போங்க ஃபர்ஸ்ட் எல்லாரும்.
குடும்பத்துக்குள்ள என்னம்மா பர்சனலு?
குடும்பம்னாலும் ஒவ்வொருத்தரும் தனித்தனி மனுஷங்க தான். ஆள் ஆளுக்கு ஆயிரம் பர்சனல் இருக்கும். வெளிநாட்டுல இதுக்குன்னு சட்டமே இருக்கு தெரியும்ல? தண்டனைலாம் கூட கொடுப்பாங்க, பாத்துக்கோங்க சொல்லிட்டேன்.
எது தண்டனை கிடைக்குமா?
ஆமாடா, குறைஞ்சது அஞ்சாறு மாசமாவது கிடைக்கும்.
ம் சித்தி இவ ஏதோ புழுகுறா.
ம்,
முதல்ல அந்த போனை புடுங்க.
புழுகுறனா? ஏ மஞ்சப்பை, போய் நெட்ல அடிச்சு பாரு, என்னென்ன கேஸ்க்கு என்னென்ன தண்டனைன்னு சொல்லிட்டு லைனா போடுவாங்க. போ போ போய் பாரு ஃபர்ஸ்ட்.
ரொம்ப தான் பண்ற நீயும் உன் வீடியோவும். பொடி மலரு, படம் டவுன்லோட் பண்ணணும்னு சொன்னல, வா பண்ணித்தரேன்.
ஆ ஆமா.
அப்போ நீ அதை காட்ட மாட்ட.
காட்ட மாட்டேன் சித்தி.
கல்யாணத்துக்கு முன்னாடியே புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அப்படி என்னதான் ரகசியமோ? நாங்க பார்க்காத ரகசியம். ஐயோ.
அதாக பட்ட பட்டையா ஆவது சி அதாகப்பட்டது. Don't mind the spelling mistake. நீயும் நானும் சேரணும்னு ஏதோ ஒரு சக்தி விரும்புது. அது நீ மதிச்சே ஆகணும் Priya. Give respect to the Shakti ஐசே. நீ என்ன நினைச்சாலும் சரி, நான் உன்னை அவ்வளோ லவ் பண்றேன். உன்னை எவ்வளோன்னா எவ்வளோ உனக்கு இந்தியாவிலே பெஸ்ட் ஆங்கர் ஆகணும்னு ஆசை இல்லை? ம், அப்படி நீ ஆகும்போது உன் புருஷனா உன் பக்கத்துல நின்னு கை தட்டணும்னு ஆசை பிரியா. ஆமா Priya, I love you Priya.
எவ்வளவு தூரம் சொல்றது? உனக்கு தான் விலாசம் சொன்னல, அவன் அப்பவே வச்சுட்டு போயிருப்பான். பாரு, நான் வைக்க. என்னத்த சொல்லு, புரிஞ்சிக்கவே மாட்டான். ச்சே, இவனை.
இந்தாங்க.
என்னாச்சுங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
இல்ல, கல்யாணத்துக்கு சமையல்காரனை பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு வர சொல்லி ஆள் அனுப்புனேன். சமையல்காரன் அட்ரஸ் தெரியலன்னு இது வரைக்கும் ஏழு முறை ஃபோன் பண்ணிட்டான். நமக்கு நிறைய வேலை இருக்கு, நம்மளால முடியலன்னு தானே இவங்களை அனுப்பி வைக்கிறோம். இவனுங்களை அனுப்புறதுக்கு பதிலா நாமளே இதை பண்ணிடலாம் போல தோணுது.
சரி சரி, கோவப்படாதீங்க. டவுன் இல்லையா, அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். அவன் போய்க்கிருவான், விடுங்க. ஏங்க,
ம்
அது பத்திரிக்கை கொடுக்கற வேலையெல்லாம் இருக்கு.
அதான் ரெண்டு நாளா ஊர் பூரா கொடுத்தமே.
ஆ, இல்லங்க, உறவுக்காரர்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. இன்னும் வெளியூர்ல நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் பத்திரிக்கை கொடுக்கணும்ல.
ஓ ம் உன் சொந்தக்காரங்களை சொல்றியோ?
அவங்களும் உங்களுக்கு சொந்தக்காரங்க தானே.
சரி சரி, கொடுத்துடலாம். என்னைக்கு போலான்னு சொல்லு.
நான் என்னத்தங்க சொல்றது, உங்கனால என்னைக்கு வர முடியும்னு சொல்லி நீங்க தானே சொல்லணும்.
சரி, இந்த வாரத்தில் ஒரு நல்ல நாளாக பார்த்து கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ம், சரிங்க.
ஆ இந்தா. ம் என்னம்மா எங்கே கிளம்பிட்ட?
கோவிலுக்குப்பா.
என்னம்மா இப்போல்லாம் அடிக்கடி கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கு?
இல்லப்பா, வழக்கமா வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போறது தானே.
ஆ அப்படியா, சரி சரி. நான் கூட ஏதோ புதுசாக வேண்டிக்கிட்டியோன்னு நினச்சேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லப்பா.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
சரி, நான் வரேன்ப்பா.
ஆ ஆமா, எதில் கோயிலுக்கு போவ?
ஆம், கார்ல தான்ப்பா.
ஆ அது இப்போதானம்மா நான் காரை சர்வீஸ்க்கு அனுப்புனேன். கார் எதுவும் இல்லையே. என்ன பண்ணுறது இப்போ? அழகு வா வா வாழ ஏல வாழ.
ஆ, இதை வரேன் மாமா.
ஆ அழகு, ரேவதி கோயில் வரைக்கும் போடுமா, இவளை கூட்டிட்டு போயிட்டு வந்துரு.
சொல்லுங்க மாமா. இல்லை மாமா.
என்ன அழகு, உன்கிட்ட தான் பைக் இருக்க,
அதெல்லாம் இருக்கு மாமா.
அப்புறம் என்ன?
இல்லை, ரேவதியை கூட்டிட்டு போனா ஊருக்காரங்க ஏதாவது.
அட ஊருக்காரங்களை விடுப்பா, அவங்க முன்னாடி தானே ரேவதியை கட்டித்தரேன்னு நான் சொன்னேன். நான் ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் ஊருக்காரங்க தப்பா பேச மாட்டாங்க. அப்படி தப்பா பேசுனா என்ன நடக்கும்னு தெரியும். நீ ரேவதியை கூட்டிட்டு கோயிலுக்கு போ.
சரிங்க மாமா.
ஆ போமா போ.
இல்லப்பா. சரிங்கப்பா.
வரோம் மாமா.
ஆ வாங்க.